அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் வந்துருச்சு. கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து விளக்கேற்றணும் அப்படின்னு நான் பதிவுலலாம் சொல்லியிருக்கேன். நம்ம கார்த்திகை Deepam அன்னைக்கு முக்கியமாக நம்ம ஏற்றக்கூடியது பார்த்திங்கன்னா Kuthu vilakku. இந்த குத்து விளக்கை எப்படி வந்து பராமரிக்கணும்னு நம்ம வீடியோலலாம் போட்டிருக்கோம். அதில் வந்து கொஞ்சோன்னு மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். விளக்கு அப்படின்னு சொன்னாலே வாரம் ஒரு முறையாவது விளக்கை வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த விளக்கை சுத்தம் பண்ணிட்டு அதற்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்ச பிறகு தான் நீங்கள் தீபத்தை ஏற்றணும். விளக்கை அப்படியே கொண்டு போய் தரையில் வைக்கக்கூடாது. விளக்குக்கு அடியில் ஒரு சின்ன தட்டு வச்சு அதில் வந்து பச்சரிசி போட்டு அதற்கு மேலே தான் நீங்கள் வந்து விளக்கை வைக்கணும். முடிஞ்சால் இந்த பச்சரிசியிலேயே 1 ரூபா காயின் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு நீங்கள் Deepam ஏற்றுங்க. வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்கள் வந்து விளக்கு ஏற்றுவது, பூஜை செய்வதெல்லாம் சிறப்பானது. திருவிளக்கை வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது எல்லா முகமும் எரியிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து எல்லா நாளும் Deepam ஏற்ற முடியாது அப்படின்னா முக்கியமான நாட்களில் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றிருங்க.
திருவிளக்கில் எப்பயுமே வந்து எண்ணெய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லெண்ணெயும் நெய் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். 5 கூட்டு எண்ணெய், 3 கூட்டு எண்ணெய்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் காலை மாலை 2 வேளையும் Deepam ஏற்றுங்க. இதனால் உங்கள் வீட்டுக்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து கிடைக்கிது.
விளக்கில் வந்து தெற்கு திசை நோக்கி நீங்கள் ஏற்றக்கூடாது, அது யமனுக்குரிய திசை.
இவ்வளோ நாள் தீபத்தை பற்றி தெரியாமல் இருந்தீங்கன்னா இனிமே வந்து கார்த்திகை மாதத்தில் இந்த நான் சொன்ன கடைபிடிங்க. நிச்சயம் வந்து சிவபெருமானின் அருளும் முருகனின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.